அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமை இழந்து காணப்படுவீங்க. பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மூலம் ஆறுதல் பெறலாம். தேவையற்ற வார்த்தைகளை தவிர்க்க கவனமாக உரையாட வேண்டும். அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது என்றாலுமே திட்டமிட்டு பணியாற்றினால் பணியில் தவறுகள் குறைய வாய்ப்பு இருக்கு. குறைந்த புரிந்துணர்வு மற்றும் உங்கள் துணையுடனான உறவுல நல்லிணக்கத்தை பாதிக்கும். நீங்கள் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சுறுசுறுப்பாக உணர மாட்டீங்க. யோகா பயிற்சி மேற்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இனிமையான தருணங்கள் காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வர வாய்ப்பு இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியிடத்துல சாதகமான பலன்கள் காணப்படும். குறித்த நேரத்துல பணிகளை முடிப்பதன் மூலம் உங்களுடைய செயல்திறன் நிரூபணமாகும். மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வின் காரணமாக உங்க துணையிடத்துல இனிமையான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இதனை தொடர்ந்து நீங்க பராமரிக்க வேண்டியது நல்லது. இன்று பண வரவு சிறப்பாக இருக்கு. கையில் இருக்கக்கூடிய உபரி பணத்தை சேமிக்க வாய்ப்பு இருக்கு. சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. கூடுதல் நன்மைகள் கிடைக்கக்கூடியதாகவும் இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியிடத்துல வளர்ச்சி காணப்படும். மேலதிகாரிகள் உங்களுடைய செயல்திறனை பாராட்டுவாங்க. தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்துல வெளியிடத்துல செல்லக்கூடியதாகவும் இருவரும் பரஸ்பர கருத்துக்களை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். பணவரவு அதிகமாக இருக்கு. இதனால் உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாக இருக்கு. இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய எதிர்காலத்தை பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சவால்கள் நிறைந்து காணப்படலாம். மனக்குழப்பங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். இசை கேட்பதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இறுக்கமான பணிகளை முடிக்க திட்டமிடல் அவசியம். உங்க துணையிடத்துல அமைதியாக பேசுவதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த இயலும். அவரிடம் இனிமையாக பழக முயற்சி செய்யுங்கள். பணவரவு குறைந்து காணப்படும் சூழ்நிலைகளை சமாளிக்க கவனமாக பணத்தை நீங்க கையாள வேண்டும்.
அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, சாதகமான நாளாக அமையாது. பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நல்ல பலன்களுக்கான உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளும் பணியில தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இருவரும் கலந்தோசித்து குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பல்வலி வர வாய்ப்பு உள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளில் நீங்கள் முழுமையான ஒரு கவனத்துடன் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பணிகளை நீங்கள் சரியான நேரத்தில் முடிப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் துணையிடத்தில் இனிமையான வார்த்தைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, உற்சாகத்துடன் காணப்படுவீங்க. இன்றைய நாளை நீங்கள் தைரியத்துடன் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. சீராக இருக்கு. திருப்தி கிடைப்பதற்கு சாத்திய கூறுகள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங் குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பணி நிமித்தமான பயணம் உங்களுக்கு காணப்படுகிறது. பணவரவு அதிகமாக இருக்கு. உங்கள் முகத்தில் உற்சாகம் நிறைந்து காணப்படலாம். நல்ல ஒரு ஆற்றலும் மன அமைதியும் காணப்படலாம். இதனால் நீங்கள் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நல்ல நாள். புதிய நண்பர்கள் மற்றும் அவர்களது ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு முன்னேற்றத்தை அளிக்கும். வசதிகளும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தியானம் மேற்கொள்வது மிகவும் சிறந்தது. இன்று ஓய்வின்றி உழைப்பீங்க. சவாலான சில பணிகளை உங்களுடைய திறமை சோதிக்கும். பணியில் நீங்கள் நன்கு வளர்ச்சி அடைவீங்க. உங்க துணையுடனான உறவு சிறந்த முறையில் இருக்கு. இருவருக்கும் இடையிலான நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பண வரவு செலவு சேர்ந்து காணப்படும். பணத்தை கவனமுடன் நீங்க கையாள வேணும். அதிக சிரமங்கள் காணப்படாது. ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில இருப்பீங்க. இதனை தவிர்க்க வேணும். இயல்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது உங்களுக்கு சிறந்தது. சக பணியாளர்களுடன் சில மோதல்கள் காணப்படும். இது மேலதிகாரிகளுடன் பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு.
உங்கள் துணையிடத்தில் சந்திப்பை தவிர்க்க நலம் தேவை அப்படின்னு சொல்லலாம். உங்கள் சூடான விவாதத்தை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்புடன் இருக்கக்கூடியதாகவும் ஆன்மீக காரியங்கள் மற்றும் பிரச்சனைகள் பிரார்த்தனைகள் மேற்கொள்வது உதவிகரமாக இருக்கு. எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருந்தால் துடிப்புடன் உணரலாம். பொறுமை மற்றும் உறுதியான அணுகுமுறை தேவை. பணியை பொறுத்தவரை சாதகமாக இல்லை. அதிகரிக்கும் பணி சுமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். சக பணியாளர்களுடன் நல்லுறவு இராது. உங்கள் துணையிடத்தில் சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. உங்களிடம் காணப்படும் கருத்து வேறுபாடு காரணமாக இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்காது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி குறித்து கவலை காணப்படலாம். என்றாலுமே தேவையற்ற விஷயங்களுக்கு வருந்தாதீங்க. புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய பணிகளை சரிபார்த்து தவறின்றி வழங்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு. இருவரும் குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீங்க. பண வரவு எதிர்பார்த்த அளவிற்கு காணப்படாது. நிதி சம்பந்தப்பட்ட எந்த முக்கியமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. தொழிலை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஆன்மீக பயணங்கள் மூலம் இன்றைய நாள் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கலாம். பணி சுமை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணியிடத்தில் நீங்கள் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். கோபத்தை உங்கள் துணையிடத்தில் காட்டுவீங்க. இதனால் எந்த பயனும் இல்லை. இதனை தவிர்ப்பது நல்லது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணத்தை கையாளுவதில் விழிப்புணர்வு அவசியம். உங்களுடன் மனதில் காணப்படும் பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.